ஓம் சாய்ராம் ஜெய் சாய்ராம் என் அன்பு குழந்தையே உன்னுடைய சந்தோஷத்துக்காகத்தான் நானும் உனக்காக உழைத்து கொண்டிருக்கிறேன் ஆனால் மறுபடியும் நீ வேண்டியதுதான் வேண்டும் என்று என்னிடம் கேட்கிறாய் உன் தந்தையாக நான் என்றுமே உனக்கு நல்லதுதான் செய்வேன் அதனால் இனி நீ என் மீது மட்டும் கவனத்தை செலுத்து அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன் என் மீது உனக்கு கோபம் முதன் முதலாகத்தான் உன்னை பிடித்து இழுத்து என்னை வெளிப்படுத்திய போது நிறைய கொடுப்பதைப் போல இருந்தது இப்போது உன்னை நைசாக கூப்பிட்டு உன்னிடம் இருந்து எல்லாவற்றையும் பறித்து கொண்டதாக பதற்றப்படுகிறாய் நான் பறிக்காவிட்டால் வேறு யாராவது பறித்து கொண்டிருப்பார்கள் நான் பறித்ததால்தான் உன் வாழ்நாள் முழுவதும் அதை போல பல மடங்கு திருப்பிக் கொடுப்பேன் கருமை விளைவாக அதை வேறு வழியில் அதை நீ இழந்திருந்தால் திரும்ப வருமா இன்றைக்கு நீ அனுபவிக்கும் கஷ்டம் அனைத்தும் உனது கர்ம பலன்கள் என்பதை தெரிந்து கொள் அப்படி இருந்தாலும் இன்பம் வருகிறதே அது எப்படி என்று கேட்கிறாய் துன்பத்திலும் நீ அனுபவிக்கும் அத்தனை இன்பங்களும் எனது அருளால் வந்தவை என்பதை உணர்ந்து கொள் நீ அமைதியாக இரு என் பெயரை சதா காலமும் உச்சரித்துக் கொண்டிரு உனக்கு தேவையானதை செய்வேன் கடைசி வரை உன் கூடவே நான் துணை இருப்பேன் நீங்கள் சந்திரனை காணும் போது கடவுளின் அழகை காண்கிறீர்கள் சூரியனை காணும் போது கடவுளின் சக்தியை காண்கிறீர்கள் கண்ணாடியை பார்க்கும்போது கடவுளின் சிறந்த படைப்பை காண்கிறீர்கள் எனவே நீங்கள் உங்களை நம்புங்கள் பொறுமையும் தன்னம்பிக்கையும் தான் தைரியம் அதை நீ தொலைத்து விடாதே எப்பொழுது நீ எந்த பிரச்சனைகளை சந்திக்க நேர்ந்தாலும் அதை எதிர்த்து போராட கற்றுக்கொள் அப்போது அது உன்னை காப்பாற்றும் ஆனால் எது நடந்தாலும் நீ எதை எதை செய்திருந்தாலும் அதை நீ உணரும் தருணத்தில் நான் உன்னை மன்னித்து ஆசிர்வதிப்பேன் சகிப்புத்தன்மை இல்லை என்றால் உன் மிகவும் கவலைக்கிடமாகும் இதை மட்டும் நினைவில் வைத்துக்கொண்டு நீ வாள் நீ எவ்வளவு பெரிய வம்சாவளியை சேர்ந்திருந்தாலும் ஒழுக்கத்தோடும் சிறந்த நற்குணங்களோடு இருந்தாலும் வறுமையின் காரணமாக மிகவும் கடினமான சூழ்நிலையில் இருந்தாலும் அனைத்தையும் ஏற்றுக்கொள் மன தூய்மையும் தன்னல்லமற்ற சிந்தனைகளும் எண்ணங்களும் இல்லையென்றால் எதையும் நீ எதிர்கொள்ள முடியாது உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன் மிகவும் முக்கியம் சகிப்புத்தன்மை இது மட்டும் உனது வாழ்வில் இல்லாவிட்டால் உனது வாழ்க்கையே பறி போகிவிடும் நான் பக்க பழமாக இருந்தாலும் நானே அனைத்திருக்கும் சர்வ அதிகாரி என்றாலும் அனைத்தும் எனக்கு கட்டுப்பட்டு இருந்தாலும் உன்னிடம் நிலையான உண்மையான பக்தியும் இருந்தால் மட்டுமே நான் உன்னை அனைத்திலும் இருந்து காப்பாற்ற முடியும் நம்பிக்கையும் சகிப்புத்தன்மையும் உனது தைரியத்தையும் தான் உன்னிடம் இருந்து நான் எதிர்பார்க்கிறேன் உனது வருகைக்காக நான் காத்திருக்கிறேன் நான் உனக்கு உனது மனநிலையை புரிந்து கொண்டு அழைப்பு விடுத்திருக்கிறேன் எனது அழைப்பை ஏற்றுக்கொண்டு விரைந்து வா நான் உனக்காக காத்திருக்கிறேன் என் அனுமதியின்றி எதுவும் நடக்காது எவரையும் நெருங்க முடியாது எனது அனுமதியின்றி என் மண்ணில் கூட உன் கழுத்தடம் பதிக்க முடியாது உனக்கு ஏற்பட்ட துயரங்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகிவிடும் நீ எதற்கும் பயப்படாதே கழுங்காதே தன்னம்பிக்கை இழந்து விடாதே அனைத்தும் விரைவில் மாறப்போகிறது நீ எப்போது பொறுக்க முடியாத துன்பத்தை அனுபவித்து அதை கடக்கிறாயோ அந்த கணம் உன் கர்மவினை கழுகிறது என்று அர்த்தம் பொறுமை நம்பிக்கை இதை மட்டும் நீ கடைப்பிடி உன் விதியை என்னால் மாற்ற முடியும் நீ உன் வாழ்க்கையை என் பதத்தில் சமர்ப்பித்து விடு நான் தாங்குகிறேன் உனக்காக உன் கர்மாக்களை நீ என் பூஜையில் மட்டும் கவனமாக இரு மற்ற எல்லோரும் கைவிட்ட போதிலும் நான் கைவிட மாட்டேன் என் ஆசிர்வாதங்கள் எல்லையற்ற வலிமை பெற்று உன்னை ரச்சிக்கும் வாழ்வில் வண்ணங்கள் தீட்டிய நேரம் உனக்கான வெளிச்சமாய் உன் சாய் உருவில் என்றும் உன்னுடன் எப்போதும் இருப்பேன் எல்லா போராட்டங்களையும் வெல்லத்தான் போகிறாய் என்றும் உனக்காக உன் சாய் இருக்கிறேன் வாழ்க்கையில் எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்காது ஒரு நாள் சந்தோஷமாக இருக்கும் இன்னொரு நாள் ஏதோ ஒன்றை இழந்தது போல தோன்றும் இவை அனைத்தும் எல்லோருக்கும் நடக்கும் அவரவர் வாழ்க்கையில் இதற்கு காரணம் தேடினால் நீ வாழ்க்கை முழுவதும் காரணத்தை மட்டும்தான் தேட முடியும் என்றைக்கும் வாழ்க்கையில் எதையும் நீ பெரிதாக யோசித்தால் அது பெரிதாக தோன்றும் நீ எந்த செயலில் ஒரு விஷயத்தை நோக்குகிறாய் என்பதில்தான் அது உள்ளது வாழ்க்கைக்கான பாதைகள் கடினமாக இருந்தால் சுலபமாக இருந்தாலோ அது முக்கியமில்லை பாதைகளை நீ எப்படி தேர்ந்தெடுத்துக் கொண்டாய் உன் இலக்கை நீ அடையப் போகிறாய் என்பதேதான் அதில் இருக்கிறது சோதனைகளையும் கஷ்டங்களையும் எந்த அளவுக்கு அனுபவ பாடமாய் நீ எடுத்துக் கொள்கிறாய் என்பதை பொறுத்தேதான் உன்னுடைய வெற்றிகள் அமையும் நேற்றையும் உன்னை நான் காப்பேன் உன் குடும்பத்தையும் காப்பேன் உன்னை உயர்வு செம்மையாக்குவேன் உன்னை யாராவது தப்பாக பேசினாலோ கீழ்த்தரமாக நடத்தினாலோ உன்னை பற்றி இல்லாததும் பொல்லாததும் சொன்னாலோ நீ அவர்களிடம் போய் சண்டை போடாதே மனதிலும் அதையே நினைக்காதே அப்பா நான் இருக்கிறேன் குணம் கொண்டவர்கள் ஏமாந்து போகலாம் ஆனால் தாழ்ந்து போவதில்லை ஏமாற்றுபவர்கள் தற்காலிகமாக வெற்றி பெறலாம் ஆனால் இறுதி வரை சாதிப்பதில்லை கடலலைகள் இவ்வாறு ஒன்றன்பின் ஒன்றாக மோதிக்கொண்டு ஒன்றன்பின் ஒன்றாக வருகிறதோ அதைப் போன்று என் மனதில் கவலைகளும் குழப்பங்களும் மாறி மாறிக்கொண்டு வந்திருக்கிறது ஆனால் அன்பே உந்தன் முகத்தினைக் கண்டேன் எல்லாம் மறைந்து உந்தன் அன்பில் அடைக்கலமானேன் உன்னில் சரணாகதி அடைந்தேன் என்று பாபாவின் பாதங்களில் சரணடையுங்கள் இனியும் நீ கலங்கி நிற்க தேவையில்லை நீ நினைத்த காரியங்கள் கைகோடி வரப்போகிறது நல்லதே நடக்கும் என்று நம்புங்கள் அது உங்களை மட்டுமல்ல உங்களை சுற்றி இருப்பவர்களையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கும் என் மேல் நம்பிக்கை கொள் உன் பிரார்த்தனைக்கு பதில் கிடைக்கும் நான் உன்னை ஏமாற்ற மாட்டேன் வாழ்க்கை விதி சூழ்நிலைகள் மனிதர்கள் அனைத்தும் உங்களுக்கு எதிராக இருக்கலாம் ஆனால் நினைவில் கொள்ளுங்கள் பாபா என்றும் உங்களுடன் இருப்பார் என்று தெய்வம் நல்லவர்களை சோதனை செய்யும் ஆனால் ஒருபோதும் கைவிடாது நாளை நீ என்னிடம் கேட்பது உனக்கு கிடைக்க நான் ஆசீர்வதிக்கிறேன் நீ என்னிடம் கேட்பது அனைத்தும் எப்பொழுதும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு என்ன ஆனாலும் எதிர்த்து நின்று போராடு எதுவும் என்னை மீறி நடக்காது என்பதை தீர்க்கமாக நம்பு நிராகரிப்புகளை கண்டு நெஞ்சு உடையாதே உன்னை யாராவது தூக்கி எறிகிறார்கள் என்றால் இறைவன் உன்னை மேலே தூக்கி விடுகிறான் என்று அர்த்தம் உன் வாழ்வில் நீ எப்போது பொறுக்க முடியாத துன்பத்தை அனுபவித்து அதை கிடைக்கிறாயோ அந்த கணம் உன் கர்மவினை கழிகிறது என்று அர்த்தம் மனம் கடல் போல் இருந்தாலும் உன் தான் இருக்க வேண்டும் உனக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்னை நினைத்துப்பார் நீ பிரச்சனைகளை கடந்து வருவாய் அது உனக்கே தெரியும் நல்லதே நடக்கும் நீங்கள் எங்கு இருந்தாலும் சரி என் முன்னர் மன்றாடி கெஞ்சி விசுவாசத்துடன் கைநீட்டினால் நான் உங்கள் பக்திக்கும் விசுவாசத்திற்கும் ஏற்றவாறு இரவு பகலாக உங்கள் பின்னால் திடமாக நிற்கிறேன் என்னிடம் சரணடைந்துவிட்ட ஒருவர் தனது எதிர்காலத்தைப் பற்றியோ தற்போதுள்ள இக்கட்டான சூழ்நிலை பற்றியோ கவலை கொள்ளவே கூடாது வீண் கவலை எந்த விதத்திலும் பலன் தராது மாறாக என் மீது நம்பிக்கை இல்லாமையே அது காட்டுகிறது என்று அர்த்தம் நடப்பது எல்லாமே எனது விருப்பம் நீங்கள் வேண்டியதையெல்லாம் நான் தருவேன் என்பது தவறான கருத்து உன்னுடைய கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் நான் அறிவேன் ஆனால் என் குழந்தைகளுக்கு எது நன்மையோ அதை மட்டுமே நான் அளிப்பேன் கலங்காதிரு பயப்படாதிரு சில வாயிற்கதவை நான் திறந்தேன் உன் மனம் அதை ஏற்கவில்லை என்னை நோக்கி நீ வேண்டுதல் செய்ய துவங்கி அந்த நேரத்திலேயே உனக்கு பதில் தரும் வேலையை நான் துவங்கிவிட்டேன் அதனால்தான் நீ சோதனைகளை அனுபவிக்கிறாய் என்பதையும் உனக்கு பல முறை அறிவுறுத்தி வைத்திருக்கிறேன் இப்போது அதை நினைவுபடுத்துகிறேன் கலங்காதிரு தாமதமானாலும் தப்பாமல் கிடைக்கும் நல்ல இடத்திலும் தகுந்த நேரத்திலும் உன்னை ஓடி வந்து காப்பேன் என் வாக்கு என்றும் பொய்யாகாது உங்கள் செயல்களில் உங்களை விட நானே முன்னால் நிற்பேன் நீங்கள் வினிப்புணர்வு இன்றி இருந்தாலும் நான் மிகவும் விழிப்புடன் உங்களை முன்னின்று நடத்தி வைக்கிறேன் உன் பாரத்தை சுமக்க நான் காத்துக் கொண்டிருக்கிறேன் களங்காதே உன் வீட்டில் பாதுகாவலனாக இருந்து உங்கள் அனைவரையும் தீய சக்திகள் அண்ட விடாமல் தடுத்து உங்களை காப்பேன் உன்னுள் உன்னுடனே இருக்கிறேன் எவ்வளவு கஷ்டங்களை இப்போது நீ அனுபவித்தாலும் அந்த அளவு எதிர்காலம் சந்தோஷமாக அமையும் என்னையே துணையாக கொண்டு என் மீது நம்பிக்கையாக இருப்பவர்களுக்கு நியாயத்தை செய்வேன் அவர்கள் இழந்து போன அனைத்தையும் பெறுவதற்கு உறுதியாக துறன் நிற்பேன் பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு விரைவில் நல்ல மாற்றங்கள் நிறைந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைத்து தருகின்றேன் நீ என்னை சார்ந்தவன் என்னை மட்டுமே சார்ந்தவன் ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னை கவனித்துக் கொள்ள வேண்டியிருக்கிறது உனக்கு என்ன நேரும் என்பதை நான் மட்டுமே அறிவேன் உன்னை கரையற்றும் பொறுப்பை நான் தான் வகிக்க வேண்டும் என்னை விட்டால் உனக்கு வேறு யார் இருக்கிறார்கள் நிராகரிப்புகளைக் கண்டு நெஞ்சு உடையாதே உன்னை யாராவது தூக்கி எரிகிறார்கள் என்றால் இறைவன் உன்னை மேலே தூக்கி விடுகிறான் என்று அர்த்தம் எப்படி சரியாக போகிறது என்று மலைக்கும் விஷயங்கள் எல்லாம் ஒன்றுமில்லை என்னும் அளவிற்கு மாயமாக மறைந்து போகும் கவலை கொள்ளாதே இந்நிலை கூடிய விரைவில் மாறும் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்பது வாழ்க்கையில்லை எப்படித்தான் வாழ வேண்டும் என்று வாழ்வதற்கு பெயர்தான் வாழ்க்கை வாழ்வில் நீ வெற்றி பெற வேண்டுமானால் பயனில்லாதவற்றை பேசி பொழுதை வீணாக்காதே பயனுள்ளதை பேசு அல்லது மௌனமாக இருக்க பழகு வாழ்வில் எவ்வளவு முன்னேறமோ நினைக்கிறோமோ அந்த அளவிற்கு பலன் அர்த்தமற்ற பேச்சு நீ சகித்துக் ஆக வேண்டும் வாழ்க்கையில் நீ மகிழ்ச்சியாக இருக்க என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்க வேண்டுமே தவிர அடுத்தவர்களை என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்து கூட நீ பார்க்க கூடாது என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு நீ எதற்கும் பயப்படாதே என் கை எப்போதும் உன்னை காக்கும் விரைவில் மேலோங்கி உன்னை பார்த்து நகைத்தவர்களுக்கு முன்னிலையில் நிமிந்து பார்க்க உன்னை செய்வேன் எத்தனை முறை கீழே விழுந்து எழுந்தாலும் மனம் தளராமல் மறுபடியும் எழுந்து நின்றுவிடு தோல்விகளை சந்தித்ததால் தோல்வி என்று அர்த்தமில்லை இறுதியில் நீதான் ஜெயிக்கப் போகிறாய் என்று அர்த்தம் தோற்று போய்விட்டோமே என்று மனம் குறுகிய நிலைக்கு செல்லாதே வாழும் வாழ்க்கையில் வெற்றி தோல்விகள் வந்து போவது சகஜம்தான் எக்காரணம் கொண்டும் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலிருந்தும் விலக நினைக்காதே உன்னோடு நான் இருக்கிறேன் உன்னுடைய எல்லா முயற்சியிலும் நான் இருப்பேன் எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் தெரியப்படுத்து இன்று நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் வாழ்க்கை நான் ஆசீர்வதித்துக் கொடுத்தது உனக்கு தகுதியான வாழ்க்கையை வழங்கி வழிநடத்தி அழைத்து வந்திருக்கிறேன் தற்போதைய நிலை இதற்கு முன்பு இருந்த நிலை அனுபவித்து வந்த வாழ்க்கையை எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் மறவாதே முடிந்ததை தேடி சென்று உதவிடு பசியில் இருப்பவனை கண்டவுடன் உடனே உதவிடு யாரையும் புண்படுத்தும் வகையில் நடந்து கொள்ள நினைக்காதே தான் என்ற கர்வத்தை விட்டுவிடு எந்த சூழ்நிலையிலும் உன்னை மறவாமல் உன்னை பாதுகாத்து உன்னை நிச்சயம் அனைத்திலிருந்து விடுவித்து உன்னை உயர்த்தி பார்க்கப் போகிறேன் கழங்காதே நான் இருக்கிறேன் நிழலாக நீ செல்லும் இடமெல்லாம் எப்போதும் கூடவே இருப்பேன் எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் தெரியப்படுத்திவிட்டு பின்புசை எல்லாம் ஜெயமாக முடியும் உன்னை சுற்றியுள்ள பிரச்சனைகளை மட்டுமல்ல பிரச்சனைக்குரிய நபர்களையும் தூரத்தில் வையுங்கள் நிம்மதி என்றும் உங்கள் அருகில் நிலைத்திருக்கும் கோபத்தை உங்களின் கேடயமாகவே பயன்படுத்துங்கள் ஒருபோதும் ஆயுதமாக பயன்படுத்தாதீர்கள் நீங்கள் நீங்களாகவே வாழுங்கள் வாழ்க்கை சிறந்த ஆசானாக உங்களை வழி நடத்தும் உன்னை முந்தி செல்பவர்களைக் கண்டு கலங்காதே உனக்கான வெற்றியை உன்னால் மட்டுமே நிரப்ப முடியும் வளாதே இவ்வுலகில் தூற்றுவோர் இருந்து கொண்டே தான் இருப்பார்கள் அவர்களையெல்லாம் அடக்க முடியாது ஆகவே அலட்சியப்படுத்தி செல்லுங்கள் உனக்கு என் அருளும் ஆசியும் எப்போதும் உண்டு உன்னுடன் நான் என்றும் இருப்பேன் வாழ்க்கையில் நீ பயணிக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பக்கங்கள் அவற்றுள் சிரிப்பு கண்ணீர் சந்தோஷம் கோபம் கஷ்டம் வெற்றி தோல்வி ஆசை நல்லது கெட்டது என எல்லாம் நிறைந்துதான் இருக்கும் அந்த பக்கங்களில் நீ மட்டும் இடம்பெற மாட்டாய் எல்லா உறவுகளும் கதாபாத்திரங்களும் அதில் இடம்பெறும் அவர்களால் உனக்கு கிடைத்த அன்பு கிடைக்காத அன்பு நிலையில்லாத அன்பு உண்மையான அன்பு என பல பரிமாணங்கள் இடம்பெற்றிருக்கும் அவை உணர்த்தும் புரிதல் ஒரு அன்பு விலகும் போது ஏற்படும் பலி ஒரு அன்பு கிடைக்கும் போது ஏற்படும் சந்தோஷம் என பல வர்ணங்களை கொண்டது வாழ்க்கையின் பக்கம் இவற்றையெல்லாம் நான் அனுபவிக்க விரும்பவில்லை என்றாலோ அல்லது அனுபவிக்க விரும்புகிறேன் என்று சொன்னாலோ இவை ஒன்றும் உன் கையில் இல்லை யார் யார் உன் வாழ்க்கையில் அமைய வேண்டும் என தீர்மானிப்பது நான் என்ற உன் சாய் சாய்தேவா இதற்கும் எவற்றுக்கும் நீ காரணமில்லை புரிகிறதா உறவுகள் என்றாலும் சண்டைகளும் மனக்கசப்பும் வருவது இயல்புதான் ஆனால் அதற்காக உன் வாழ்க்கையை நான் தனியாக வாழப் போகிறேன் என்று சொல்வது அர்த்தமற்றது முதலில் கூறியபடி உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதற்கு என் சம்மதம் வேண்டும் அதனால் இனிமேல் தனித்து வாழப்போகிறேன் என்று புலம்பாதே கைகளை சேர்த்து வைத்து அடித்தால்தான் கைத்தட்டலின் ஓசை கேட்கும் படகு தண்ணீரில் செல்ல துடுப்பு போட்டால்தான் செல்ல முடியும் சோழியை தனியாக ஒன்றை மட்டும் எடுத்து கீழே போட்டுப்பார் அதன் சத்தம் எப்படி இருக்கும் என்று பார் அதுவே சோழி முழுவதையும் போடு ஓசை எப்படி இருக்கும் அது போலத்தான் வாழ்க்கையில் ஒரு துணை மட்டும் கொண்டு நீ வாழ முடியாது அதனால் தனித்து செயல்படு ஆனால் தனித்து வாழ்வதற்கு யோசிக்காதே சாய்பாபாவின் துணை உனக்கு எப்போதும் உண்டு என் பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதமும் எப்போதும் உனக்கு உண்டு நீ ஜெயமாக நன்றாக நல்ல எதிர்காலத்தை பெற்று பொற்காலமாய் சந்தோஷத்துடன் வாழ்வாய் உன் அம்மாவாக அப்பாவாக நான் என்றும் உன்னை அரவணைத்து காப்பேன் உங்களுக்கு வெளியே யாரையாவது அல்லது எதையாவது கண்டு நீங்கள் பயப்படும்போது அந்த பயம் உங்கள் மனதில் பிறந்து ஊட்டப்பட்டு உரமிடப்பட்டு அதை மறுப்பதன் மூலம் உங்களால் வெல்ல முடியும் என்பதை உங்களுக்கு நீங்களே நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள் பயம் எப்படி ஒரு ஆன்மீக விருப்பமுள்ளவரின் பாதையை எதிர்கொள்ள முடியும் நிழலில் மறைக்க முடியாது கடவுளை உள்ளத்தில் வைத்திருக்கும் யாரும் பக்தனை மறைக்க முடியாது எல்லாம் வல்ல இறைவன் நம்பிக்கை என்பது பக்தர் அணியக்கூடிய அபூர்வ கவசம் எல்லா நில மக்களும் பக்தர்களை அவர்களுக்கு தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும் நிலையாக இரு அழையாதே நேராக இரு மனநிறைவு இல்லாமல் கருத்தியலை வேகமாக பிடி கடவுள் மனந்திருக்கும் வரை ஜெபியுங்கள் நீங்கள் எதிர்பார்க்கும்போது கடவுள் அருள் புரியவில்லை எனில் திரும்பி விடாதீர்கள் சாயப்பாவின் ஆசியோடு நீங்கள் எப்போதும் ஜெயமாக இருப்பீர்கள் உனக்கு கேட்கும்படி மிக சத்தமாக நீ என்னை அழைக்கிறாய் நான் உனக்கு தெரியாமல் மிக ரகசியமாக உன்னிடம் வருகிறேன் எல்லாம் நன்மைக்கே கூடிய விரைவில் ஒரு நல்ல செய்தியை நீ கேட்பாய் சந்தோஷமாக இரு எதை பற்றியும் கவலை வேண்டாம் உன்னுடன் நான் இருக்கிறேன் இந்த சாயப்பாவின் ஆசீர்வாதத்தால் உங்கள் அனைவருக்கும் அதிசயமிக்க ஒரு நிகழ்வு நடக்கப் போகிறது உங்கள் வாழ்க்கை அழகாகும் நீங்கள் எந்த வேண்டுதலையும் வைக்க தேவை இருக்காது உங்களை காப்பது எனது கடமை உங்கள் மனதில் ஓடும் எல்லா எண்ணங்களும் ஆசைகளும் கனவுகளும் நான் அறிவேன் உங்கள் தேவையை நான் நன்கு அறிவேன் எது நன்மையோ அதை மட்டுமே அளிப்பேன் என்னை நேசிக்கும் நீங்கள் என்னிடம் எந்த வேண்டுதலையும் பைக்க தேவையில்லை எதற்காக கவலைப்படுகிறாய் நீ எது செய்தாலும் சரி பேசினாலும் சரி எனக்கு தெரியும் பொறுமையாக இரு என்னை நினைத்துக் கொண்டிருக்கும் வேளையில் முடிந்தவரை உதவி தேவைப்படுபவர்களுக்கு உதவுங்கள் நீங்கள் எனது குழந்தைகள் எதற்காகவும் கலங்காதே உன் வாழ்க்கை நிச்சயம் பொற்காலமாகத்தான் இருக்கப் போகிறது நீ எதற்கும் பயப்பட தேவையில்லை நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு கிடைக்கும் ஆனால் வாழ்க்கை கஷ்டங்கள் இல்லாமல் எப்படி இருக்கும் பகல் இரவு என இருப்பது போல இன்பம் துன்பம் என்ற பக்கங்கள் உண்டு அதை தாண்டி மனம் தளராது உழைத்து அதற்கான தகுதியை வளர்த்து கொண்டால் நிச்சயம் நிஞ்சைப்பாய் அதைத்தான் உனக்கு அறிவுரையாக கூறுகிறேன் நிகழ்கால வாழ்வு என்பது மிகவும் முக்கியம் எதிர்காலம் நல்லதாய் அமைய வேண்டுமென்றால் நான் கூறுவதை காதில் வாங்கிக் கொண்டு உன் புத்தியிலும் மனதிலும் அதை பதித்து அந்த இடத்தில் அமர்த்திவிடு இது நிச்சயம் நடக்கும் நீங்கள் என் அருளும் ஆசிர்வாதமுடன் அன்பை பெற்ற என் செல்ல குழந்தைகளாக இருப்பீர்கள் நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று மகிழ்ச்சியான வாழ்வை பெறுவாய் வாழ்க்கையில் சில பேர் நம் மனதிற்கு மகிழ்ச்சியான நினைவுகளாய் இருப்பார்கள் சில பேர் உங்கள் மனதிற்கு பாடத்தை புகட்டி அனுபவம் என்ற நினைவுகளை உங்களுக்கு பரிசெலுத்திருப்பார்கள் அவர்கள் உங்களை காயப்படுத்தினார்கள் உங்களுக்கு துரோகம் செய்தார்கள் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கிறார்கள் என்ற சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்பட்டால் அமைதியாக இருங்கள் உங்கள் மேல் படந்துள்ள கர்மா என்ற தூசியை அவர்கள் துடைத்து எறிந்து விட்டார்கள் என்று என்று நம்புங்கள் அந்த கர்மத்திலிருந்து யாரும் தற்போதுமில்லை எல்லோரும் அதை மாதிரியான சூழ்நிலைகளை சந்தித்துத்தான் ஆக வேண்டும் நீங்களும் தலை உயர்ந்து எடுக்கும் காலத்தில் நுழைந்து விட்டீர்கள் எது வந்தாலும் அதை நேருக்கு நேர் சந்தித்து அதை துணிச்சலுடன் தாண்டி செல்லும் மனது இதற்கு முன்னர் உங்களிடத்தில் இருந்ததா என்று யோசித்துப் பாருங்கள் இப்போது உங்கள் பாதையில் நீங்கள் உங்கள் வெற்றிக்கு தனியாய் உழைக்க தொடங்கிவிட்டீர்கள் இனிமேல் உங்களுக்கு வெற்றி கொண்ட நேர்முகம்தான் தடைகளை தகர்த்து உங்கள் தடயங்களால் உங்கள் வாழ்க்கையை வெற்றியாய் அமையப் போகிறது எதற்கும் வருந்தாதீர்கள் உங்களை அழுத்தும் எல்லாவற்றையும் துணிந்து தூர எறிந்து நடைபோடுங்கள் உங்கள் வாழ்வில் பார்த்த விஷயங்கள் உங்கள் மனதில் ஆழமாக பதிந்து உள்ளது அதையொட்டி மனதளவில் உள்ள பாதிப்புதான் உங்கள் எண்ணங்களாய் வெளிப்படுகிறது உங்கள் ஆதங்கம் இறைவனுக்கு புரிகிறது உங்களை எப்படி மாற்றிக்கொள்வது ஏன் இந்த நிலை எனக்கு என உங்களுடைய கண்ணீர் அனைத்திற்கும் இறைவனிடம் பதிலிருக்கிறது ஆனால் அவற்றை உண்மையான மனதோடு ஏற்றுக்கொண்டு நடைமுறைக்கு கொண்டு வருவதில்தான் உங்கள் பிடிவாத குணம் தெரிகிறது அது என்றைக்கு மறைகிறதோ அன்று உங்களிடத்தில் ஆசைப்பட்ட அத்தனை மாறுதல்களும் நடக்கும் அதனால் நீங்கள் எதற்கும் பயப்படாதீர் கலங்காதீர் உங்களில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை இறைவன் ஏற்றுவான் நீங்கள் ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவீர்கள் எனக்கு கேட்கும்படி மிக சத்தமாக நீ என்னை அழைத்தாய் அல்லவா நான் உனக்கு தெரியாமலே உன்னுடன் ரகசியமாக இருக்கிறேன் என்பதை நீ உணர்ந்து கொள் அப்பா இருக்கிறேன் கலங்காதே எல்லாம் நிலைமை நடக்கும் நல்லதே நடக்கும் ஓம் சாய்ராம் ஜெய் சாயிராம்